நீ நீதி போற பார்த்தா மக்கள் நீதி மய்யம் வந்து மகளிரின் நீதி மய்யமாக மாறுது நீங்க வந்து அண்ணிய மகளிர்களை வந்து இந்த இந்த நமக்கு இன்னும் மக்கள் உலக நாயகன் தலைவர் அவர்களை மற்றும் மேலே நகர பெரியவர்களை மக்கள் நீதி மையத்தின் தலைவர் செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் மகளிர் அணியின் சகோதரி ஸ்ரீபுரியா அவர்களை சகோதரி கமீலா நாசர் அவர்களை மற்றும் மேலூர் அம்மா டாக்டர் அவர்களை இன்றைக்கு புதிதாக இணைந்திருக்கிறார் மேலும் நீங்கள் எல்லோரும் அவர்களை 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 வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஸ்ரீபிரியா அவர்கள் வந்து சீரி பாஞ்சு அப்படி பேசிட்டு போயிட்டாங்க நான் என்னென்ன பேசணும்னு நினைச்சேன் அதை கூட அவங்க பேசிட்டா நான் அப்புறம் எனதான் பேசுறது என்னதான் பண்றதுங்க எப்ப அப்ப அதாவது பெண்கள் வீட்டின் கண்கள் என்பார்கள் இனிமேல் அந்த கதையெல்லாம் இருக்கவே கூடாது அது என்ன வருது எப்ப பாரு நம்ம சோறாக்கி குழம்பு வச்சு குறைகளை பண்ணி கொடுக்கோமா இவங்களை விட்டு வெளியில போய் இவங்க வெளியில இங்கிலீஷத்துக்கு ராஜ்யம் பண்ணுவாங்களா விடுவோமா இன்னும் அந்த கதைகள் ஆகாது இனிமேல் பெண்கள் நாட்டின் கண்களாக இருக்க வேண்டும் சக்தி இல்லையே சிவம் இல்லை அதுதான் விஷயம் அப்போ ஆண் பெண் இருவரும் இணைந்து செயல்பட்டார் இந்த நாடு நலம் பெறும் என்பது உறுதியானது அது மட்டுமல்ல இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல சூழ்நிலையில் பல இடங்களில் நாம் நலிந்தும் மலிந்தும் போய்விட்டோம் இனி அந்த நிலை நமக்கு வரக்கூடாது எனவே இந்த மகளிர் தின நன்னாளில் நாம் அனைவரும் ஒரு உறுதிமொழி எடுத்து நமது மக்கள் நீதி மையத்தில் இணைந்து சிறப்புரை சிறப்புரையில் சிறப்பான வழியிலே செயல்பட்டு சிறப்பான முறையிலே வெற்றி பெற செய்து இந்த வருகின்ற தேர்தலிலே மக்கள் நீதி மையத்தை அறுதி பெரும்பான்மை பலத்தோடு வெற்றி பெறச் செய்து

ஒரு நேரம் பண்ணனையா அப்படின்னு பெண்கள் அதுல இறங்கி நமது தமிழ்நாட்டை தூய்மைப்படுத்த வேண்டும் செய்வதற்காகத்தான் மக்கள் நீதி மையம் ஒரு கட்சி என்ற பெயரிலே ஆரம்பித்திருக்கிறது இது நானா என் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன் பக்கத்துல தலைவர்கள் இருக்காங்க இருந்தாலும் அவர் வந்து நல்ல மனதோடு ஏன்னா இத்தனை வருஷம் சினிமால நிறைய சாதனைகள் அவர் செய்துட்டாங்க அதே போல்தான் அவரோடு இணைந்து பணியாற்றிய பெருமை எனக்கும் உள்ளது நானும் இத்தனை வருஷமா சினிமாவில் நிறைய நடிச்சிருக்கேன் இருந்தால் கூட எனக்கு நீங்கள் எல்லாரும் இவ்வளவு காலம் எனக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு வரவேற்று என்னை வாழ வைத்த நீங்கள் எல்லோரும் உங்களை நம்பி இனிமேல் உங்களுக்கு சேவை செய்வதற்காக நான் மக்கள் நீங்கள் மையத்தை என்னை இணைத்துக் கொள்கிறேன் எனக்கு ரொம்பவும் பேச தெரியாது கை சுட்டவாங்க வேலையில எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது எல்லாம் தெரியாது ஓரளவுக்கு தான் எனக்கு பேசுவேன் ஏதாவது தப்பு ரொம்ப நினைச்சுக்குவேன் இனி கொஞ்சம் இப்பதான் ஆரம்பிக்கிறான் கொஞ்சம் அப்போ போக பீக்கத்தாயும் அது சேர்த்து வர அருமையாக பேசுறேன் நான் சகோதரி நன்றி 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 இப்படி பேசும் பொழுது உங்களுடைய ஆரவாரம் எங்களுக்கு வேண்டும் என நாங்கள் கலைஞர்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா நீங்க கலைஞர் சொன்னோன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு சினிமா நடிகரை எல்லாம் காட்சி ஆரம்பிச்சு என்னத்தை கிழிப்பாங்க அப்படின்னாங்க எங்க சினிமா நடிகருக்கு தாங்க ஒரு மனிதனுடைய உண்மையான மனநிலையை புரிந்து கொள்ள எப்படின்னா இப்ப நான் ஒரு கேரக்டர் பண்றேன் சரி உதாரணத்துக்கு நீங்க நீ காலையில் கூட டிவியில பாத்துருப்பீங்க சரியா அப்போ எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் மாறும் பொழுது அவர்களுடைய அவர்கள் எந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எப்படி நடைமுறைகளை ஒரு உடை போடுவதும் சரி சாப்பிடுவதும் சரி எந்த அளவிலே இருக்கிறார்கள் என்ற மனோநிலை ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் இங்கே நம்பாம தெரியும் அப்படி தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாட்டின் மக்களின் மனோநிலையும் தமிழ்நாட்டின் நிலை என்னென்ன ஒரு கலைஞர்களுக்கு தெரியாதா நன்றாக தெரியும் அதனால் தான் நான் மக்கள் நீதி மையத்தில் உணர்வு பூர்வமான எமது தலைவரோடு இணைந்துள்ளோம் அதுக்காக நான் ரொம்ப நேரம் எல்லாம் செந்தமிழ் தான் முயற்சி பண்ண முடியல இருந்தாலும் இவ்வளவு நேரம் பேசினேன் இன்னைக்குதான் ஆரம்பம் அதனால என்ன பேசுறது என எப்பவுமே நான் மேடையில வரும் பொழுது என்ன பேசுறதுன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு வர மாட்டேன் இங்க அம்மா என்ன தோணுதோ அதை அப்படியே பேசுவேன் அதுக்காக பெரிய சிறப்புரையாளரும் அல்ல எனக்கு மேடை பேச்சு பழக்கமும் அல்ல இருந்தது ஒரு காலத்துல அதெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன் இனிமேல் அந்த வேலையை பார்க்காத இந்த வேலையை பாருன்னு தலைவர் என்னை உத்தரவிட்டதால் நான் இங்கே வந்துவிட்டேன் ஏற்கனவே நான் தலைவருக்கு ஒரு வார்த்தை கொடுத்திருந்தேன் நீங்க எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திற்கு போனாலும் அங்கே உங்கள் பின்னால் நாங்கள் பல பேர் இருப்போம் என்று உறுதி கொடுக்கிறீர்கள் தான் இன்றைக்கு அவர் பாதையிலே அவர் நடக்கின்ற பாதையிலே நாங்கள் பின்னாடி செல்ல தயாராக உள்ள இது இறுதி வரை இருக்கும் என்று உறுதியுடன் கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை தமைக்கு நன்றி கூறி உங்கள் இடங்களிடம் வந்து நன்றி வணக்கம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல்ல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க